பொன்முடி அவர் கேஸு, அவர் வழக்கில் வந்து இன்றைக்கி இடி ட்விட்டரில் போட்டிருக்காங்க. இடி அவங்க பக்கத்திலே போட்டிருக்காங்க. இடி இடி வந்து அஃபிஷியலாக அறிக்கை விட வேண்டியதானே, அது என்ன ட்விட்டரில் போய் போடுறது? ஒரு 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 விசாரணை நிறுவனம். இப்போ போலீஸ் கூட நாளைக்கு இவங்கவங்க கைதுன்னு ட்விட்டரில் போட்டுருவாங்களான்னு தெரியல. அறிக்கையாக விடணும். ப்ரெஸ் ரிலீஸ்னு இப்போ ப்ரெஸ் ரிலீஸ்னு போட்டு அதில் கீழே கையெழுத்து போட்டு அறிக்கையாக விடணும். போலீஸ் இதெல்லாம் அப்படி தான் வரும். ஆனால் இவங்க என்னமோ ட்விட்டர் ட்விட்டரில் போட்டு தெரிஞ்சுக்கோங்கப்பா. ட்விட்டர் படிக்காதவனுக்கு எப்படி நியூஸ் தெரியும்? ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க, இடி அமலாக்கப்பிரிவு பொன்முடிய கேஸில் பதினாலு பாயிண்ட் பதினாலு கோடி அவருடைய சொத்தை நாங்கள் வந்து அட்டாச் பண்ணிட்டோம், நாங்கள் வந்து சீல் வச்சுட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பதினாலு கோடி அவர்கிட்ட இருக்கிறது ஆயிரக்கணக்கான கோடி. அவர் காலேஜே அத்தனை காலேஜ் வச்சுருக்காரு. அங்கே நீங்கள் பார்த்து இதில் போட்டிங்கன்னா செம்மண் குவாரியை வந்து ஒரு கம்பெனி ஒன்று ஆரம்பித்து அதை சமீபத்தில் நூறு கோடிக்கோ இரநூறு கோடிக்கோ விற்றாங்கன்னு சொல்லி அதுவே இதுவாக வந்தது. அதுக்கு போய் பிடிச்சிட்டு போனாங்க. சரி ஜெயிலுக்கு அனுப்பிடுவாங்கன்னு பார்த்தா நட்ட ரெண்டு ராத்திரியில் பிடிச்சிட்டு போய் காலையில் விட்டுட்டாங்க. அதனால இப்போ பதினாலு கோடியை பிடிச்சிருக்காங்க. ஆயிரக்கணக்கான கோடி இருக்கும்போது இந்த பதினாலு கோடின்னு சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் அரெஸ்ட் பண்ணுவாங்களா? ஒன்றும் கிடையாது. இதுக்கப்புறம் அவங்களும் மறந்துடுவாங்க, நம்மளும் மறந்துட வேண்டியதுதான். இதுதான் இடி. எதுக்கு இப்படி சொல்கிறேன்னா, பொன்முடியில் ஒன்றும் நடக்காதுன்னு ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் இது இருக்குது பாருங்கள், இதுக்கு முன்னாடி நடந்த இன்னும் ஒரு வழக்கு, R Rasa, two G Rasa, two G ராசாவை அஞ்சு கோடி அஞ்சு கோடி சொத்தை வந்து நிறுத்தி வச்சுருக்காங்க, சீல் வச்சுருக்காங்க. ராசா ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி அமௌண்ட்டில் வந்து அரசாங்கத்துக்கு நஷ்டம்னு வந்தது. அதில் அவர் எல்லாத்துக்கும் பங்கு பிரித்து கொடுத்தாரு. ஆயிரக்கணக்கான கோடி ஒவ்வொருத்தருக்கும் போச்சு. கருணாநிதி குடும்பத்திலலாம் ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஐயாயிரம், வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு குரூப்புக்கும் ஐயாயிரம் கோடி ஐயாயிரம் கோடி பிரிச்சாருங்கிற நே இதெல்லாம் வந்தது. கனிமொழி அதில் வச்ச பணத்தை வச்சு தான் சிங்கப்பூர்லெல்லாம் பெரிய பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்காங்கன்னு செய்தி வந்தது. அப்போ அப்படிப்பட்ட ஆயிரக்கணக்கான கோடியை கொள்ளையடித்த ராசாவுக்கு அஞ்சு கோடி மட்டும் சொத்தை பறிமுதல் பண்ணியிருக்காங்க, அட்டாச் பண்ணியிருக்காங்க. அதுவும் எப்போ நடந்த வழக்கு? ரெண்டாயிரத்தி ஏழு எட்டில் நடந்த வழக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான், பதினாறு வருஷம் கழித்து தான் அஞ்சு கோடி சொத்தை வந்து நிறுத்தி வச்சாங்க, அதாவது சீல் வச்சுட்டாங்க. அதை பெருமையாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ என்ன ஆகுது? இப்போ பொன்முடி வழக்கும் மறந்துட வேண்டியது தான். வெறும் பதினாலு கோடியை பிடிச்சி அவங்களுக்கு தான் பதினாலு கோடியெல்லாம் சாதாரண பணம்.
பாக்கெட் மணி மாதிரி, அதாவது செலவு பண்ணுற பணங்களை சாதாரணமாக செலவு பண்ணுற பணம் அவங்களுக்கு. அதனால் இந்த அரசியல்வாதியும் பொன்முடி அங்கிருந்து தப்புனது மாதிரி, அந்த அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் தப்பிச்சது மாதிரி தப்பிச்ச மறுபடியும் மந்திரியாக வந்துட்டார்ல, இவங்களும் இந்த வழக்குலையும் அந்த இது செம்மண் குவாரி வழக்கு இதுலேயும் தப்பிச்சிருவார். வெளிநாட்டில் வித்தார பா நிறுவனம் நூறு கோடி இரநூறு கோடி அதெல்லாம் இந்த ஜென்மத்துக்கு இதில் வந்து இடியில் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் நம்ம அடுத்த கட்ட கருத்து. ஜாஃபர் சாதிக்கிலேயே நீங்கள் பாருங்கள், ஜாஃபர் சாதிக்கை பிடிச்சாங்க. ஜாஃபர் சாதிக்கு சொல்லிட்டாரு உங்கள் உங்களுக்கு பணம் கொடுத்தேன்னு, யாரையும் பிடிக்கலை. உதயநிதி பேரை சொல்லிட்டாரு, எல்லா ஊடகங்கள்லையும் வந்துருச்சு வட இந்தியாவில். அவங்க ஈடிக்காரவங்களே அதை சொல்லிட்டாங்க, முக்கியமான ஆள் சம்மந்தப்பட்டிருக்கார், வழக்கு பாதிக்குங்கிறதுனால அதை வெளியில் சொல்லலை, எப்போவுமே சொல்லவும் மாட்டாங்க, அதுவும் அதே கதி தான் அப்படிங்கிற கருத்தை முதல் கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறோம். அதுக்கு அடுத்தது டெல்லியில் முதலமைச்சர்கள் மாநாடு நடக்குது. அதில் போனாங்க மம்தா பானர்ஜி, உடனே ஆஃப் பண்ணிட்டாங்களாம். மம்தா பானர்ஜி பேச போகும்போது மைக் ஆஃப் பண்ணிட்டாங்களாம். மம்தா பானர்ஜி வெளிநடப்பு செஞ்சுட்டார் கூட்டத்தை விட்டு. stalin குதிக்கிறார், த வானத்துக்கும் தரைக்கும் குதிக்கிறார். அது எப்படி நீங்கள் மம்தா பானர்ஜியை பா பேச விடாமல் எப்படி நீங்கள் மைக் ஆஃப் பண்ணலாங்கிற? இங்கே சட்டசபையில் இவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கார்? admk உறுப்பினர்கள்லாம் பேசவே விடலையே. பாவம் எடப்பாடி இவங்கெல்லாம் கருப்பு சட்டை போட்டுல அசம்பிளிக்கு போகிறாங்க சட்டசபைக்கு. அவங்க எடப்பாடி சொல்கிறார், எங்களை பேசவே விட மாட்டேங்கிறாங்க, மைக் ஆஃப் பண்ணிடுறாங்க. இங்கே இந்த வேலை பண்ணிவிட்டு அங்கே மைக் ஆஃப் பண்ணால் உங்களுக்கு எப்படி கோபம் வருது? நீங்கள் பண்ணுற வேலையை தான் அவங்களும் பண்ணுறாங்க, மைக் ஆஃப் பண்ணிட்டாங்க, குதிக்கிறாரு ஒரு மம்தா பானர்ஜி. அதுக்கு இவங்க சப்போர்ட் பண்ணி stalin அறிக்கை விடுறாரு. ஆனால் இந்திரா காந்தியாக இருந்தால் இந்த மாதிரி வெளிநடப்பு செஞ்சால் என்ன பண்ணுவார்? இதே மாதிரி நேஷ்னல் இன்டகிரேஷன் கவுன்சில், தேசிய ஒருமைப்பாடு மீட்டிங் அப்படின்னு இந்திரா காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் எண்பது அந்த அந்த இதில் நடத்தினார். எல்லா தமிழ்நா இந்தியாவில் இருக்கிற அத்தனை முதல்வர்களையும் கூப்பிட்டார். எல்லாம் வாழ சொல்லிட்டு ஒழுங்காக இருந்தான். இந்த என் டி ராமராவ் மட்டும் கொஞ்சம் குதிச்சார். இந்திரா காந்தி அப்படியே உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. உங்களை எதிர்த்து நான் வெளி வெளிநடப்பு செய்கிறேன். இப்போ மம்தா பானர்ஜி வெளிநடப்பு செஞ்ச மாதிரி அன்னைக்கு என்ன பண்ணிட்டார் இவர் என் டி ராமராவ் முதலமைச்சர்கள் கூட்டத்தில், பிரதமர் நடத்திய முதலமைச்சர் கூட்டத்தில் வெளிநடப்பு பண்ணார். இப்போ இருக்கிற மோடி அவர் வெளிநடப்பு போகிறத பார்த்துக்கிட்டு இருக்கார். அன்னைக்கு இந்திரா காந்தி அப்படியே பார்த்தாங்க. பார்த்துட்டு ரைட்டு, இவர் எப்போ டெல்லிக்கு போகிறாருன்னு, இப்போ ஆந்திராவுக்கு எப்போ போகிறாருன்னு கேட்டாங்க அதிகாரிகள்கிட்ட. அவர் இங்கே மூணு நாள் விசிட்டாக வந்திருக்காரு மேடம், அப்போ என்ன ரெண்டு நாள் இருக்கு இருப்பாரான்னு கேட்டாங்க. ரெண்டு நாள் இருப்பார் நாங்கள். சரின்னு வாயை திறக்கலை. ரெண்டு நாள் முடிஞ்சு இங்கே போகிறாரு. இவர் கட்சிக்குள்ளேயே வந்து மிகப்பெரிய எதிர்ப்பு வந்து பாஸ்கர் ராவுங்கிறவர் எம்எல்ஏக்கள் அதிக பேர் ஆதரவோட கவர்னர்கிட்ட போய் பார்த்து இங்கேருந்து என்டி ராமராவ் ஆந்திராவுக்கு போகிறதுக்குள்ளே அவரை கட்சியை சேர்ந்த பாஸ்கர் ராவ் முதலமைச்சர் ஆகிட்டார். இவர் போய் கவர்னர் மாளிகை வாசலில் நிற்கிறாரு. என்னப்பா அப்படி பண்ணிட்டீங்க? அதான் வெளிநடப்பு பண்ணீங்களே, உங்களை வெளியில் தள்ளிட்டாங்க. அதுதான் இந்திரா காந்தி, இதுதான் மோடி. இப்போ மோடி இதை பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காரு. தைரியமாக ஒரு முதலமைச்சருக்கு முன்னாடி ஒரு ச மாநில முதல்வர் இவெல்லாம் பண்ணலாமா? அதை வந்து மா பார்த்துக்கிட்டு இருக்கலாமா? அப்புறம் எப்படி பயப்படுவாங்க உங்களுக்கு? மோடிக்கு உங்களுக்கு எப்படி பயப்படுவாங்க? அதுதான் அவ்வளவு தைரியமாக வெளிநடப்பு பண்ணுறாங்க. இவரை சப்போர்ட் பண்ணுறாரு. இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிறவனை பூரா பேச விடுறதில்ல, மைக் ஆஃப் பண்ணுறது, பா அவங்க ச இதை விட்டே சஸ்பெண்ட் பண்ணுறது. ஆனால் அங்கே மைக் ஆஃப் பண்ணால் அவருக்கு கோபம் வருது stalin உக்கு அப்படிங்கிற கருத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.